அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, மாசி மாத அதாவது மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் மிதுன ராசினருக்கு அவர்களுக்கு ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். நான்காம் இடத்தில் கேது, ஒன்பதில் சூரியன் சனி, பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். புதன் நீச்சமாய் நீச்சபங்கம் அடைந்திருக்கிறார். சந்திர பகவான் சேர்ந்திருக்கிறார். விரய ராசியில் குரு இருக்கிறார். ஆக அவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சில கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. எதையும் கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். கொள்கைகளை தளர்த்திக் கொள்ள மாட்டீர்கள். எதிலையும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மனம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிறைவேறலாம். பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டாலும் ஒரு சில வழிகளில் நன்மைகள் கிடைக்கும். பிதிர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக அகலலாம். அது நடைபெறாமல் இருந்த நிலை இப்போது மாறும். அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் சண்டை சச்சரவுகள் அனைத்தும் குணம் மாறி ஒற்றுமையாக இருப்பர். அடுத்து வாகனங்கள், நீண்ட நாட்களாக பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாமா என்ற யோசனை தற்போது செயல்படுத்தப்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு அதனால் புகழ் பெறுவார். செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் வரும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஏற்படுவதால், அதாவது உங்கள் ராசிக்கு ஆறு பதினோராம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் வரலாம். மன தெளிவோடு முடிவெடுப்பீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழில் சொந்த இடத்திற்கு மாறலாம். ஆகவே இதுவரை வாங்கிய இடத்தை விற்று விட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு சொந்த இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் தங்களுக்கு வரலாம். மீனராசியில் புதன் நீச்சமடைந்து நீச்சபங்கமாகி இருக்கிறார். ஆரோக்கிய தொல்லை சிறிது அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் உண்டு. உறவினர் வழியில் மனக்கலக்கம் தரும் சம்பவங்கள் நடைபெறலாம். குலதெய்வ பிரார்த்தனை, இஷ்டதெய்வ பிரார்த்தனைகளை தக்க சமயத்தில் தாங்கள் செய்ய வேண்டும். நன்மைகள் நடைபெறும். நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழப்பீர்கள். ஏனென்றால் புதன் நீச்சமாய் நீச்சபங்கம் அடைந்திருக்கிறார்.
புதிய வாகனம் ஏற்படுவதில் தடை ஏற்படலாம். பெற்றோரின் ஆதரவு குறையும். எந்த காரியம் இருந்தாலும் போராட்டம் அதிகரிக்கும். குறிப்பாக யாருக்கும் பொறுப்பு சொல்வதை, ஜாமீன் சொல்வதை தவிர்க்க வேண்டும். யாருக்கும் கடன் தரப்படாது. கடன் வாங்கி தரவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆகவே பேசும்போது இடம், பொருள், ஏவல் அறிந்து பேசுங்கள். குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். தங்களுக்கு பகை கிரகமான சுக்கிரன், அதாவது ஏழு பத்து இடங்களுக்கு அதிபதியானவர் குரு, அவரோடு பகை கிரகம் சேரும் போது சுப விரயங்கள் அதிகரிக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வருவீர்கள். ஆகவே வீட்டில் சந்தோஷமான நிலைமை வரும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். ஒரு சிலர் விஆர்எஸ் கொடுத்துவிட்டு மீண்டும் சொந்த தொழில் செய்யலாமா என்ற ஒரு சில சிறு சிந்தனைகள் தங்களுக்கு வரலாம். கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.